உங்கள் சமுதாயத்தார் இதை தாங்க மாட்டார்கள். நான் என்னுடைய பனு இஸ்ராயில் மக்களிடம் பழகி அனுபவப்பட்டிருக்கிறேன் என்று கூறினார்கள். நான் என் இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடம் திரும்பிச் சென்று, என் இறைவா, என் சமுதாயத்தார் மீது ஐம்பது வேளை தொழுகைகளின் எண்ணிக்கையை குறைப்பாயாக என்று துவா கேட்டார்கள். அதற்கு ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் ஐம்பதில் இருந்து ஐந்தை குறைத்து நாற்பத்தி ஐந்தாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கினான். பின்னர் முன்னர் போலவே ஆறாம் வானத்தை அடைந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ் தொழுகையில் ஐம்பதில் இருந்து நாற்பத்தி ஐந்தாக குறைத்து விட்டான் என்று கூறினார்கள். இதை கேட்ட மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் சமுதாயத்தார் இதையும் தாங்க மாட்டார்கள், எனவே உங்கள் இறைவனிடம் திரும்பிச் சென்று